மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்பட்டு பிரபல நடிகர் காலமான செய்தி பார்த்தீங்கன்னா வெளியாகியிருக்கு. யார் அவர், எதில் நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு முழு விவரத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். தனுஷ் நடிப்பில் வெளியான பிரபலமான ஒரு படம் தான் புதுப்பேட்டை. இந்த படம், அதுக்கப்புறம் விஜய் நடித்த தெறி, பிகில், அப்புறம் விஜய் சேதுபதி கூட விக்ரம் வேதா போன்ற பல படங்களில் துணை கதாபாத்திரங்களில் நடித்த நடிகர் தான் jeyaselan. இவருக்கு 40 வயசு ஆகுது. இவர் கடந்த 2 மாதங்களாகவே மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டு அதுக்கான சிகிச்சையை சென்னையில் இருக்க மருத்துவமனையில் தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இந்த நிலையில தான் மஞ்சள் காமாலை நோய் தீவிரமடைஞ்ச நிலையில் இன்றைக்கி சிகிச்சை பலனின்றி காலமான செய்தியானது வெளியாகியிருக்கு. இந்த தகவலை இவரோட உறவினர்களே சொன்னதாக சொல்லப்படுது. இவரோட இறுதி சடங்குகள் வண்ணாரப்பேட்டையில் அவரோட வீட்டில் நாளைக்கு நடக்க இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏராளமான படங்களில் இவர் நடிச்சிருந்தாலுமே இப்போ வரைக்குமே இவரை அடையாளப்படுத்துகிற வகையில் ஒரு கதாபாத்திரம் சரியாக அமையலை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். சினிமாவில் சாதித்து தனக்குன்னு ஒரு இடத்த பிடிக்கணும்னு தன்னால் முடிஞ்ச வரைக்கும் போராடிட்டு வந்தார். இந்த நிலையில தான் இவரோட திடீர் மறைவு செய்தி வெளியாகி திரையுலக சார்ந்த பலரையுமே சோகத்தில் ஆழ்த்தியிருக்கு. maja tamil சார்பாக எங்களோட ஆழ்ந்த இரங்கல்களை தெரியப்படுத்திக்கிறோம்.